AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் மிருகசிரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரி குடும்ப வாழ்க்கை அமையும் என்று பார்ப்போமா? மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களில் பெரும்பாலோர் குடும்பத்தில் விட்டுக் கொடுக்கும் பண்பில்லாதவர்களாக இருப்பார்கள். இதனால் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாகவே இருக்கும். அடிக்கடி மன சஞ்சலங்களும் கருத்து வேறுபாடுகளும் உண்டாகும். அதனால் மனக்கசப்பு ஏற்படும். வெளி நபர்களிடம் விட்டுக் கொடுக்கும் பண்பிருக்கும் அளவிற்கு வீட்டில் உள்ளவர்களிடம் விட்டுக் கொடுத்து நடக்க மாட்டார்கள். உரிய வயதிலேயே திருமணம் முடியும். வாழ்க்கை துணை வசதி படைத்த குடும்பத்தைச் சேர்ந்தவராக இருப்பார்கள். பொதுவாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களின் வாழ்க்கை துணை வசதி படைத்த குடும்பத்தைச் சேர்ந்தவராக இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்காக சொத்து சேர்ப்பார்கள். வீட்டில், அதாவது வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகளிடம் மிகவும் கராராக நடந்து கொள்வார்கள். சோதனைகள் அடுக்கடுக்காக வந்தாலும் கூட அதை அனாயசமாக கடந்து விடுவார்கள். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எளிதாக எடுத்துக்கொண்டு வாழும் ஆற்றல் கொண்டவர்கள் மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள். பொதுவாகவே தாயன்பு அதிகம் கொண்டவர்களாகவும் தந்தை மீதான அன்பும் பக்தியும் மிக அதிகம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். உணவை வேகமாக சாப்பிடுபவர்கள் இவர்கள் எனலாம். என்றாலும் ருசி அறிந்து சாப்பிடுவார்கள். பொதுவாக இவர்களின் வாழ்க்கையில் செல்வம் செல்வாக்கிற்கு பஞ்சம் இருக்காது. ஆடம்பர பொருட்களை எல்லாம் வாங்கி போட்டு சொகுசான வாழ்க்கை வாழ்வார்கள். மேலும் பொதுவாக இவர்களது திருமண வாழ்வு இனிமையாக இருக்கும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். நன்றி.